இன்றைக்கி வாங்க ஒரு ஜவ்வரிசி கூழ் வடகம் செஞ்சிடலாம். இதுக்கு ஜவ்வரிசியை நான் வந்து ஒரு 1 ஹவர் ஊற வச்சுருக்கேன். சீக்கிரம் வேகும், அதனால் ஊற வச்சுருக்கேன். இப்போ நல்லா தண்ணி ஒரு அரை இது இட்லியில் சட்டியில் வச்சுட்டு இப்போ இந்த ஜவ்வரிசியை எடுத்து வேக போட்டுருங்க. அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இது நம்மளுக்கு இந்த பச்சரிசி மாவு அரைச்சது இருக்குல்ல, அதை போட்டு நல்லா தண்ணியாக கரைச்சிக்கணும். இதில் இது ஒரு பக்கெட்டு வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இதில் நல்லா நல்லா தண்ணியாக கரைப்போம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டு நல்லா நல்ல நல்ல தண்ணியாக கொல கொலன்னு இருக்கக்கூடாது. இது ரொம்ப போட்டுட்டேன், அதனால் நான் இன்னொரு கிண்ணம் மாற்றிக்கிறேன். இப்போ நல்லா கரைச்சாச்சு. இப்போ கரைச்சிட்டு இப்போ அதுக்குள்ளேயும் வந்து இது ஜவ்வரிசி வெந்துடுச்சு. இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம். ஒரு நல்ல 2-3 ஸ்பூன் போட்டிருக்கேன் சீரகம். பெருங்காயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டு இப்போ இந்த கரைச்சி வச்சுருக்க பச்சரிசி மாவை எடுத்து ஊற்றிடணும். ஜவ்வரிசி வெந்துருச்சு. எடுத்து ஊற்றிட்டு இது நல்லா கை எடுக்காமல் கிண்டணும். நல்லா இது நல்லா கிண்டுங்க. இது வந்து நான் மிளகாத்தூள் போடுறேன். பச்சை மிளகாய் இருந்துச்சுன்னா அதை அரைச்சிட்டு போடலாம். நான் பச்சை மிளகாய் இல்லை, அதனால் மிளகாத்தூள் போடுறேன். இப்போ இது கட்டிப்படும். அது கரைச்சிட்டு கூட ஊற்றிருக்கலாம் மிளகாத்தூளை. நான் அப்படியே போட்டேன். நல்லா கிண்டி விட்ருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ கையை வச்சு பார்த்தோம்னா கையில் ஒட்டாது, ஈர கையை வச்சுக்கிட்டு. இப்போ ஒரு லெமன் புழிஞ்சு ஊற்றிங்க. கொஞ்சம் புளிப்பு சுவை இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கிண்டி அப்படியே நல்லா மூடி வச்சுருங்க. காலையில் ஆறிரும், எடுத்து நம்ம ஒரு கவரில் போட்டு புழிஞ்சு ஊற்றலாம். இப்போ ஒரு காலையில் ஆயிடுச்சு. இப்போ ஒரு வேஷ்டியை நல்லா நனைச்சிட்டு புழிஞ்சிட்டு நல்லா விரித்து போட்டுட்டு ஒரு கவரில் போட்டு எண்ணெய் கவர் எதையாச்சும் போட்டு அதில் கீழே ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு நல்லா புழிஞ்சு வரி வரியாக அப்படியே விட்டுருங்க. நேர் நேராக புழிஞ்சு விட்டுட்டுருங்கன்னா அது பாட்டுக்கு 2 நாளையில் காஞ்சிரும். ஒரு நாளையில் நல்லா காஞ்சிரும். அப்படியே நல்லா கூடு கூடாக இழுத்து விட்டுற வேண்டியதுதான். காலையில் வெயில் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம புழிஞ்சு விட்டோம்னா இந்த காஞ்சிருச்சு. மறுநாள் காஞ்சிருச்சு. நல்லா எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்க வேண்டியதுதான். ஒரு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். இப்போ பாருங்க, பொரிச்சிடலாம். இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் காஞ்சோடனே எடுத்து பொரிச்சிடலாம். நல்லா சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லா தொட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டிலலாம் சீக்கிரம் பசங்க ஓயாமல் பொரித்து பொரித்து சீக்கிரம் முடிச்சிருங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும். நல்லா தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.